அப்போ நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, பரலோகத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமானவர்கள். பரலோகம் உங்களை கவனிக்குது. பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவதூதனை வேற கொடுத்துருக்குது. மிஸ் ஆகி போயிடக்கூடாதுன்னு கையில் ஒரு பைபிளை வேற கையில் கொடுத்துருக்குது. சரி, இருட்டில் உட்காரக்கூடாதுன்னு ஒரு லைட்டை வேற போட்டு கொடுத்துருக்குறாங்க. புழுக்கமாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஃபேனை வேற பரலோகம் போட வச்சிருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து உட்காருவீங்கன்னு ஏற்கனவே டிசைன் பண்ணி அப்போவே அவனுக்கு அந்த அறிவை கொடுத்து ஃபேனை செய்ய வச்சு அதை வாங்க வச்சு இங்கே மாட்ட வச்சிருக்கிறார். என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க. ஹல்லேலூயா. 15 வருஷம் ஆண்டு நடத்தினாரு, அவருக்கு நன்றி சொல்லணும். ஹல்லேலூயா. சபையை நடத்தினாரு, அதுக்கு நன்றி சொல்லுங்க. இனி செய்ய போகிற காரியத்துக்காக நன்றி சொல்லுங்க. சரிங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் முக்கியம். அப்போ ஒருத்தர் முக்கியம் என்றால் அந்த சபையும் முக்கியமானதுதான். ஏன்னா அவர் சொன்னாரு, என் ஆடுகளை எங்க கொண்டு வந்து சேர்ப்பேன்? சபையில கொண்டு வந்து சேர்ப்பேன். பாதாளத்தின் வாசல் சபையை மேற்கொள்ளாது. சபையை தான் ரத்தம் கொடுத்து வாங்கி இருக்கிறார். சபை தான் அவருடைய திரு உடல் சரீரம். சரிங்களா? அப்போ இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்காகவும் மரித்தார். எதுக்காகனா ஒவ்வொருவரும் முக்கியமானவர்கள். எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாபா. பிசாசு வந்து என்ன தெரியுமா சொல்லுவான்? நீ ஒன்னுக்கும் பிரயோஜனம் இல்லை, உன் கணவனுக்கு நீ பிரயோஜனம் இல்லை, உன் மனைவிக்கும் பாரு, உன் கணவன் உனக்கு சரியான மேட்ச் இல்லைன்னுவான். ஃபர்ஸ்ட் போய். ரெண்டாவது சொல்லுவான், நீ அதை நம்பலையா? அடுத்தது சொல்லுவான், நீ உன் கணவனுக்கு மேட்சான ஆள் கிடையாது, அதனால நீ செத்து போயிரு, எங்கன்னா போயிரு. இப்படி பிசாசு சொல்லுவான். நீங்க சொல்லணும், டேய் என்ன இணைச்சது அவரு மேட்ச் பண்ணி தான் இணைச்சிருக்கிறாரு, சரியான மேட்ச். அவருக்கு தெரியாமையா நடக்கும் எல்லாமே சரியான மேட்ச். நானும் என்னுடைய ஒய்ஃபும் சரியான மேட்ச், நானும் என் ஹஸ்பண்டும் சரியான மேட்ச், அப்படி சொல்லணும். ஏன்னா பிசாசு இப்படிப்பட்ட தந்திரமான வார்த்தைகளை கூறி குடும்பத்தை பழக்கிறான். அப்போ ஏன்னா ஏன் ரொம்ப முக்கியம்னா, இந்த ஒவ்வொருவரும் தேவனுக்கு முக்கியமானவர்கள். அவர்கள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. குடும்பம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அவைகள் ஒவ்வொன்றும் முக்கியமானவைகள். சரி, ஓகே. இயேசு சிலுவையில என்ன செய்தார்? இப்பதான் சிலுவைக்கு வரும். பவுல் சொல்றார், சிலுவையை குறித்து அல்லாமல் வேறொன்றையும் குறித்து நான் பிரசங்கிக்க அறிவிக்க மாட்டேன். ஏன்னா சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது. கெட்டுப்போருக்கு பைத்தியமா இருக்கு. என்ன சொல்றான்? என்ன அந்த இயேசு சிலுவை சிலுவைன்றாங்க, உயிர் தெழுது. ஒருத்தர் கேட்கிறாரு, பாஸ்டர் நீங்க என்ன எப்பவுமே ரோமர் புஸ்தகத்தையே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களேன்ட்டு. ஆமாங்கய்யா, ரோமர் புஸ்தகத்தை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் ரோமர் புஸ்தகம் மட்டும் இல்லை, இந்த பைபிளையே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பைபிள் என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்கு, நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தார் என்கிற செய்தியை இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறதுக்கு தான் சபையை தேவன் வச்சிருக்கிறார். அப்போஸ்தலர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை பிரசங்கம் பண்ணினார்கள். அவர்கள் மேல் பூரண கிருபை உண்டாயிற்று. கிரியை எங்க நடக்கும்னா பாருங்க, இந்த மாதிரி மைசூர்ல இதுல பேசிக்கொண்டிருக்கும் போதே, சிலுவையை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே மக்கள் சுகமாக ஆரம்பிச்சிட்டாங்க. முடிக்கிறதுக்குள்ள ஐயா நான் ஒரு சாட்சி சொல்றேங்க அப்படி எல்லாரும் கடகடன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த செய்திக்குள்ளேயே உங்களுடைய விடுதலை இருக்குது. இந்த செய்திக்குள்ளேயே உங்க வாழ்க்கைக்கான தேவையான அனைத்து காரியங்களும் உள்ள இருக்குது. அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையிலே என்ன ஆனார்? சத்தமா சொல்லுங்க, என்ன ஆனீங்க? என்ன ஆனார்? மரித்தார். எல்லாம் சொல்லுங்க, மரித்தார். தேவன் மரிக்க முடியுமா? மரிச்சாருங்க தேவன், உங்களுக்காக எனக்காக. இயேசு தேவன் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. அவர் சொன்னாரா? சொன்னாரு. நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கு, என்னை கண்டவன் பிதாவை கண்டா, நான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்ன. அது மாத்திரம் இல்ல, ரோமர் புஸ்தகத்துல சொல்லும் போது சொல்லப்பட்டிருக்கு 9:5 இவர் சர்வத்துக்கும் மேலான தேவன். பிதா தேவனாய் இருக்கிறார், பரிசுத்தாவியானவர் தேவனாய் இருக்கிறார். இயேசு அந்த தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அவர் இந்த மாம்சத்திலே வெளிப்பட்டது என்ன? பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். அந்த தேவகுமாரன் தான், அந்த மாம்சத்தில் வெளிப்பட்ட அதே தேவன் தான் உனக்காக மரித்தார். என்ன அவர் சொன்னாரு? நான் உனக்காக மரிக்கவும் முடியும், நான் ஜீவனை கொடுப்பேன், அதை திருப்பி எடுக்கவும் செய்வேன், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன். அப்படின்னா உங்களுக்காக மரித்த இயேசு எப்படின்னா, அவர் தேவன் உங்களுக்காக மரித்தார். அவர் மரித்து மாத்திரமல்ல, இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். சரி.